என் அன்பும் இல்லையே உன் வாழ்வில் இனி அனைத்தும் வசந்த காலமே வாழ்க்கையில் நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே தோல்விகளை ஏற்றுக் கொள்கின்றேன் என்று உன் வாய்த்தான் சொல்கின்றது தவிர உன் மனம் அதை ஏற்க மறுக்கின்றது சில தருணங்களில் நீ விரக்தி அடைய இதுவே பெரும் காரணம் உன் வாழ்வில் மட்டுமல்ல இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் இது பொருந்தும் நிகழும் செயல்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு குழந்தை அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே என்று நினை இக்கட்டான சூழ்நிலை எதுவாகினும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே உன்னை அதிலிருந்து மீள வழிவகுக்கும் ஒரு முறைக்கு பல முறை ஒரு செயலை செய்வதற்கு முன் யோசித்து செயல்படும் அதே சமயம் செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருந்துவிடாதே நீ எடுக்கும் முடிவுகள் தவறானால் வருந்தாதே அதை மீண்டும் முயற்சித்து வெற்றி பெறுவேன் என்று நம்பிக்கையுடன் மீண்டும் செயல்படும் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவில் மாறும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்கிறேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் நல்லதே நடக்கும் குழந்தையே நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன் நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டுவிடுவேன் இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும் கவலைப்படாதே நீ ஆன்மா உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் அதில் வசிக்கின்றேன் எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன் உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன் இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சிறுசிறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய் அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன் உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன் தகவல் அதிகம் குழம்பாதே அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது ஆனால் அந்த நிமிடம் நம் மீது விழும் மழையை நிறுத்த முடியும் அதுபோல்தான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க செய்யும் புரிதல் இல்லாதபோது வீண் பாதம் எதற்கு புரியவில்லை என்பதை உணர்ந்துவிட்டால் விலகி இருக்க பழகிக்கும் புரிதலற்ற உறவில் எந்த பயனும் இல்லை குழந்தையும் வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் எல்லாம் என்னுடையது என்ற வாழ்க்கை பயணத்தில் இறுதியில் எதுவுமே நம்முடையது இல்லை என்பதே நிதர்சனம் குழந்தைன் கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காது அனைத்தும் பொய் முகத்தோற்றம் உன் பிறப்பிற்கான அர்த்தத்தை நீ உணரும் தருணம் இது தயங்காதே உனக்கான நல்வழியை நான் உனக்கு உணர்த்திவிட்டேன் எந்த தயக்கமும் இன்றி தொடங்கு நான் உனக்குள்ளே உள்ளிருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன் வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள் வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கின்றது என்று உன் வார்த்தைகளை புரிந்து கொள்ளாதவர்களிடம் சென்று புரிந்து கொள் என்று போராடாதே அந்த பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு நீ அமைதியாக இரு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி புரிய வைத்து உன்னிடம் சேர்ப்பின் தங்கமே கலங்காதே எல்லாம் முடிந்துவிட்டது என சில நிகழ்வுகளுக்காக வருந்தாதே மனிதர்களை தாண்டி பல முடிவுகள் காலத்தின் கைகளில் மட்டுமே உள்ளது வேறு யாரிடமும் இல்லாத தனித்தன்மை உன்னிடம் உள்ளது என்று நம்பும் ஏனென்றால் உன்னை போல் வேறொரு நகல் இந்த உலகில் கிடையாது குழந்தை உன்னை போல் நீ மட்டுமே யாரு எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்வதே சிறப்பு பேச்சு திறமை என்பது சரியான இடத்தில் சரியான சமயத்தில் சரியாக பேசுவது மட்டுமல்ல தவறான வார்த்தைகளை பேசிவிட வேண்டும் என்று மனம் துடிக்கும் போது பேசாமல் இருப்பதும் தான் ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை காயப்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம் என்று அனுபவமாய் எடுத்துக்கொள் வாழ்க்கை சிறக்கும் உனக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும் குழந்தையே விஷத்தோடு பிறந்த பாம்பி குணத்தை சில மனிதர்கள் அமைதி ஆயிரம் வழிகளை உருவாகும் முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது எந்த நேரத்தில் என்னை அழை துயரங்களை துளைத்திரிய உன் அருகிலேயே இருந்து நான் காப்பாற்றுவேன் கலங்காதே நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதீர்கள் உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல மனமே அழிவை தருவது ஆணவும் ஆபத்தை தருவது கோபம் இருக்க வேண்டியது பணிவு இருக்கக்கூடாதது பொறாமை உயர்வுக்கு வழி உழைப்பு கண்கண்டு தெய்வம் பெற்று செய்ய வேண்டியது உதவி செய்யக்கூடாதது துரோகம் நம்ப கூடாதது வதந்தி நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு வாழ்க்கை என்பது சூரியனல்ல என்று முழுமையாய் பிரகாசிக்க அது நிலவை போன்றது அதில் வளர்ப்பிறை தேய்ப்பிரை என அனைத்தும் இருக்கும் ஒரு நாள் மறைந்தும் போகும் என்னை வேண்டும் முன்னை எவரிடமும் மன்றாட விடமாட்டேன் குழந்தை காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மன நிறைவான நாளாகவும் உற்சாகமான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் அமைய இருக்கின்றது என்று கூறி பிரபஞ்சத்திற்கு நன்றியும் கூறி அன்றைய நாளை துவங்கினான் மேற்கூறிய அனைத்தும் சாத்தியம் பிரபஞ்ச பேராற்றல் அப்படிப்பட்டது குழந்தையே நீ எந்த கடவுளை எத்தனை தடவை கூப்பிட்டாலும் சரி நீ செய்த நல்ல காரியங்கள் உன் முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்கள் இவைகளை பொறுத்தே உனக்கு நல்லது நடக்கும் என்பது உண்மை அதனால் பாவங்கள் செய்யாமல் அடுத்த உயிர்களை துன்புறுத்தாமல் அமைதியாக வாழ பழகுங்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே நல்லதே நடக்கும் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன் Ente die entered moon